ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? பன்மொழி வித்தகர் ஆங்கிலத்தில் அசத்திய பெரியவா. பொதுவாக மடாதிபதிகள் அப்படின்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏதோ பள்ளிக்கல்வியை முடிச்சுட்டு வேதம் படிச்சுட்டு சாஸ்திர சம்பிரதாயங்கள் அனுஷ்டானங்களை அனுசித்து ஒரு மடத்திற்குள் இருந்து கொண்டு மன அமைதி பெறுவதற்கு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி நடத்தக்கூடியவர்கள்தான் மடாதிபதிகள் என்பதுதான் நம் எல்லாருடைய திண்ணமும் கூட. ஆனால் நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் நூற்றாண்டுகளுக்கு முன்பே, உங்களுக்கு தெரியும், இன்றிலிருந்து ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு விழுப்புரத்தில் அவதரித்து திண்டிவனத்தில் ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தன்னுடைய ஆரம்ப பள்ளியை படித்தவர். அதிலும் ஒரு முறை டபுள் ப்ரமோஷன் வாங்கியவர். ஆங்கிலம் அவர்களுக்கு சரளமாக வரும். லிங்குஸ்டிக்ஸ் என்று சொல்வார்கள், ஒலிக்குறியீடு. அந்த நிறைய பேருக்கு இன்றைக்கும் பெரிய ஊடகத்தில் பணியாற்றுபவர்கள் கூட உச்சரிப்பு சுத்தம் கிடையாது. ஆனால் மகாபெரிய சுவாமிகள் சன்னியாசி என்றாலும் கூட வேதத்தையும் புராணத்தையும் இதிகாசத்தையும் ஆகமங்களை மட்டும் தெரிந்தவர் அல்ல, பல்மொழிகளை தெரிந்தவர்கள். பாரதி தான் எழுதுவான், யாம் அறிந்த மொழிகளிலே. அறிதல் வேற, தெரிதல் வேற, புரிதல் வேற. உலகத்துல எனக்கு தெரிஞ்சு பனிரெண்டு பதிமூன்று லாங்குவேஜ் தெரிஞ்சு பல மொழிகள் எழுத தெரிந்த ஒரு கவிஞன் பாரதி. ஆனாலும் அவன் சொல்லுவான், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம் அப்படின்னா அவன் சொல்றதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருந்தது. ஏன்னா கவிச்சக்கரவர்த்தி பாரதி, அவன் கவிக்கு அரசன், ஒரு கவிராஜன், அத்தனை மொழிகள் தெரியும். அதனால தான் சொல்றான், என்ன, வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பிரெஞ்சு படி, உருது படி, சன்ஸ்கிரிட் படி, ஹிந்தி படி, இங்கிலீஷ் படி, எல்லாம் படி, ஆனால் உன் தாய்மொழி தமிழை தப்பு இல்லாமல் படி. வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய். தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை. கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர். வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய். பாரதிய மடத்தினுடைய பெருமை குறித்து எழுதிய உரைநடை உயர்வில் கடிதங்களெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறது ஓல மூலச்சுவடிகளில். அது அப்படியே இருக்கட்டும். இப்ப பெரியவா விஷயத்துக்கு வரேன். ஏன்னா ஒரு சன்னியாசி எப்படி பன்மொழி வித்தகராக இருந்திருக்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு.
பெரியவாளுக்கு உங்களுக்கு தெரியும், ஆன்மீகவாதி, அரசியல்வாதி, கலைத்துறை, இப்படி பல டிவோட்டிஸ் இருந்தாங்க. விமானத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு சகோதரர் வராரு. விமானத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு சகோதரர் பெரியவரை பார்க்கிறாரு, சேவிக்கிறாரு. அவருக்கு சரளமாக தமிழ் வரலை, ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர். ஆனால் தட்டு தடுமாறி தமிழில் சில விஷயங்களை, ஏன்னா அவருடைய எண்ண ஓட்டம் பெரியவாளுக்கு ஆங்கிலம் தெரியாது, டெக்னிக்கல் வேர்ட்ஸ் தெரியாது, எப்படி விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறது? பெரியவாளுடைய பரம பக்தர். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பெரியவா ஒரு கேள்வி கேட்டா, அப்பா இந்த பிளேன் பறக்கும்போது பெரிய காதையே கிழிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கறது, அது எப்போதும் கேட்டுட்டே இருக்குமா? இந்த பிளேன் பறக்கும்போது ஜுர்ருன்னு ஒரு சத்தம் கேட்கறதே, அது மேலே போக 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 கேட்டுட்டே இருக்குமா அப்படின்னோடனே வந்தவருக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசை. தமிழ் சரளமாக அவருக்கு வரல, ஆங்கிலத்தில் சொன்னால் பெரியவாளுக்கு கேட்காதோங்கிற அச்சம். பேசிகிட்டே இருக்கும்போது அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸை சொல்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகிற பிளேனு மேலே போக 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 அது கேட்காது பெரியவா. ஓ ஓ அதுதான் ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்கிறாளோ அப்படின்னோன்னா அந்த சயின்டிஸ்ட்டு யார், விமானத்தில் பணியாற்றக்கூடிய அந்த பணியாளருக்கு அப்படியே வெக்கிச்சு போய் ஆமாம் பெரியவா, ஆமாம் பெரியவா, ஆமாம் பெரியவா அப்படின்னாலாம். இது ஒரு செய்தி அப்படியே வச்சுங்க. அப்படியே வேற ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. பெரியவாளை பார்க்க ஒரு பரம பக்தர் kancheepuram த்திலே இருந்தவர், பெரிய நிறுவனங்கள்ல எல்லாம் வேலை பார்த்தவர், எம்என்சின்னு சொல்ற பன்னாட்டு கம்பெனிகள். ஆனால் என்ன அவர்கிட்ட ஒன்றுன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு நிறுவனத்தில் இருக்க மாட்டார், படிப்படியாக மாறிண்டே இருப்பார். ஆனால் வாரத்தில் ரெண்டு நாள் பெரியவாளை சேவிச்சுருவார். அதை ஒரு பெரிய குலதெய்வ வழிபாடு மாதிரி வச்சிருந்தார். ஒரு சனிக்கிழமையில பெரியவா கொஞ்சம் அயர்ந்து தன்னை மறந்து அப்படி கைத்து கட்டியில் இருக்கும்போது இவர் வந்தபோது, சரிடா இப்போ எந்த கம்பெனியில் இருக்க அப்படின்னு பெரியவா கேட்டிருக்கா. இவர் என்ன சொல்லியிருக்கார், பெரியவா இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் கணக்கு வழக்கு பார்க்க முடியல, இப்போ அதுக்கெல்லாம் ஒரு மிஷின் வந்துடுத்து, அந்த மிஷின்னு நிறைய விஷயங்களை வெளியில கொண்டு வர முடியல, அந்த மிஷினுக்கு வெளியில கொண்டு வரக்கூடிய கணக்கு வழக்க விஷயங்களுக்கு பேப்பர்லாம் வைக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். அடுத்த வார்த்தை பெரியவா ஆன் the spot எக்ஸ்டெம்பராக அடிச்சாராம். ஓ, கம்ப்யூட்டருக்கு ஸ்டேஷ்னரி தரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல இப்போ வேலை பார்க்குறேன்னு அவர் வைக்கிச்சு. ஆமாம் பெரியவா, அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எப்படி உங்களுக்கு புரியும் தான் நான் வந்து கணினி இதெல்லாம் சொன்னேன். அப்படியா, சரி சரி பரவாயில்ல, இதை அப்படியே வச்சுங்க. வடநாட்டிலேருந்து ரெண்டு பேர் பெரியவாளை சேவிக்க வந்திருக்காங்க, பெரியவாளுடைய பக்தர்கள். சேவிச்சுட்டு அவளுடைய பேச்சு வரக்குல எழுத்து போல பேனா, எழுத்து போல தங்கு தடை இல்லாமல் செயல்படு, கடிகாரம் போல ஓடு அப்படிங்கிறத அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவள் தமிழில் ஏதோ பேசின்னு இருக்கா. இந்த பக்கம் பெரியவா உட்காந்துருக்க ஒரு அந்த காலத்தில் மேனா உண்டு, அப்புறம் பெரியவா மேனால போல, அந்த பக்கம் மேனா கைத்துக்கட்டில், இந்த பக்கம் ஒரு மேஜை, மேஜை மேலே பேனா, இந்த பக்கம் செவுரு மேலே கடிகாரம். இது பெரியவா மேஜ்பர் கலம்கை தீவார்பர் கடிகை அப்படின்னாராம். அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவா பெருமில்லைங்க பெருமில்லைங்க பெரும் மீண்டும் சந்திப்போம். அதுக்கு பெரியவா சிரிச்சுட்டு தன்யவாத் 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 அப்படின்னாராம். நன்றி நன்றி நன்றி. எப்படி ஒரு ஃப்ளைட்டில் வேலை பார்க்குற சயின்டிஸ்டையும் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் பேச முடியுது, ஒரு கணிப்பொறி நிறுவனத்தில் வேலை பார்க்குறவரையும் பிரமிக்க முடியுது. ஒரு சராசரி தொண்டன் பேனாவை போல தொய்வின்றி செயல்படி கடிகாரத்தை போல ஓடுங்கிறதுக்கு கலம்கையும் கடிகை மேஜுபர் கலம்கை தீவார்பர் கடிகைன்னு சொல்லி தன்யவாத் சொல்லினா, உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள், பெரியவாளுக்கு கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மகாபாரதம், இந்த தமிழ் பண்டிதர்களோட பழகி நிறைய தமிழ் வாசித்தார். தெலுங்கு நன்னா தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், கன்னடம் தெரியும், ஆங்கிலம் ஆன் the spot எக்ஸ்டம்பராக பேசக்கூடிய அளவிற்கு இப்படி காவி உடைக்குள் ஒரு பன்மொழி வித்தகராக ஒரு எரியக்கூடிய கற்பூர தீபம் போல சுடர் விட்டு எரிந்த ஞானச்சுடர் நம் காஞ்சி மகான். இது போன்ற அதிசய அற்புதங்கள் நாளையும் தொடரும். ஜெய் ஜெயசங்கர்.